Hello guys, welcome and welcome back to our channel. போன வீடியோவில் வந்துட்டு நான் இன்ஃப்யூஸ்ட் ஆயிலை வச்சு அவகேடோ சோப்பு எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பண்ணுறதுன்றதை வந்து நான் போட்டிருந்தேன். அது வந்து நான் ஒரு வீடியோவாகவும் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நேற்றே நான் வந்து த்ரீ ஹவர்ஸுக்கு அப்புறம் அன்மோல்ட் பண்ணிட்டேன். பட்டு அது நேற்று நான் அது அந்த வீடியோ கூட ஆட் பண்ணல, அதுவே ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால. ஸோ த்ரீ ஹவர்ஸுக்கு அப்புறம் அன்மோல்ட் பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் நம்ம பிஹெச் டெஸ்ட் எடுத்தாலும் கரெக்டான வேல்யூ வரும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணவும் செய்யணும். நிறைய பேர் அன்மோல்டு சீக்கிரமாக பண்ணிவிட்டு உடனே பிஹெச் டெஸ்ட் எடுத்துகிட்டு வரல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலி இந்த சோப்பு வந்துட்டு நீங்கள் அன்மோல்ட் பண்ணுறது சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு பிஹெச் டெஸ்ட் நீங்கள் எடுத்தாலுமே six seven seven point five அந்த மாதிரி வரும். யூஸ் பண்ணுறதும் கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது ஒன் டேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரெடி பண்ண டேலேருந்து ஒன் டேக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எரர் மட்டும் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் கீ சோப் செஞ்சிருந்தேன் இல்லையா, அதை பற்றியுமே போடுறேன்.
இது வந்து கவு கீ சோப்பு நம்ம ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி செஞ்சோம். அதை வந்து நான் இந்த மாதிரி க்யூ பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து அதோட லேதர் அண்ட் அது இதெல்லாம் செக் பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், லேதர் வரதான் செய்யுது. இப்போ நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
கைஸ், கவுகி சோப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு சீரியஸ்லி வந்து நல்லா வந்துட்டு இங்கே பாருங்களேன், அது நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அதே மாதிரி பேபிஸ்க்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்னு வைங்களேன். இங்கே பாருங்கள், நம்ம எப்படி ஒரு கிளீன்சர் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலி நம்ம சோப்ஸை இந்த மாதிரி டேரெக்டாக ரப் பண்ணவே கூடாது. பட் இது வந்து பார்த்திங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அகைன் இதை வந்து இன்னொரு பேட்ச் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் செய்யலான்ட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இந்த பியூர் கவுகி, வேறு இதில் நான் எதுவுமே ஆட் பண்ணல. அதாவது கோகோனட் ஆயிலோ லைக் வேறு எந்த ஆயிலுமே நான் வந்து இதில் எடுக்கவே இல்லை, ஆட் பண்ணவும் இல்லை. நுரையும் போதுமான அளவு வந்துட்டு இருக்குது. இது வந்து நான் சூப்பர் ஃபேட் விடாமல் ஃபைவ் பர்சன்டேஜ் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணேன். மற்றபடி ஃபிஃ ஃபைவ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி வந்துட்டு நான் விடவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது. அகெயின் வந்துட்டு ஒரு ஆஃப் கேஜி கீ இருக்குது. அதை வச்சு நான் வந்துட்டு இன்னொரு டுட்டோரியல் வீடியோவை நான் உங்களுக்கு வந்து போடுறேன். ஓகேங்களா? கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அதே மாதிரி நல்லா க்ளீன்ஸும் ஆகுது. பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோ கொடுக்குது. இன்ஸ்டண்ட்டாகவே வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிஹெச்சுமே வந்துட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டே இருந்தது. நான் அந்த வீடியோலாம் வந்துட்டு நெக்ஸ்ட் பேட்ச் செய்வேன் இல்லையா, அது கூடயே நான் வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன். இல்லை அதை தனி வீடியோவாக நான் வந்துட்டு போடுறேன். பாருங்கள், creamy bar at the same time ஃபார்மிங்குமே கொஞ்சம் வந்தது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
இந்த ஃபார்மிங் பத்தாமலாங்க இருக்குது கவுகி சோப்புக்கு.
ஹாய் கைஸ், இன்றைக்குமே வந்துட்டு நான் வந்து கவு கீயை வச்சுட்டு தான் வந்து சோப் செய்ய போகிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் செய்ய போகிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுவும் பியூர் கவு கீ வச்சு தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி கவு கீ வச்சுட்டு நான் சோப் வந்து செஞ்சிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அண்ட் நிறைய பேர் ஆர்டர்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆக்சுவலி நான் அது ஃப ஃபஸ்ட்டு டைம் வந்துட்டு ட்ரை பண்ணேன், நல்லா வந்திருந்தது. பிஹெச்மே வந்துட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வந்திருந்தது எனக்கு. செவன்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் தான் நான் செஞ்சேன். நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கவு கீலேயே வந்துட்டு மஞ்சிஸ்தா இன்ஃப்யூஸ் பண்ணி செஞ்சு கொடுங்க, நான் வந்து ரீசைக்ளிங் மெத்தடில் செஞ்சிருந்தேன், இன்ஃப்யூஸ் பண்ணி செஞ்சு கொடுங்க, அப்புறம் red wine வச்சு செஞ்சு கொடுங்க, கவு கீலேயே வந்துட்டு எனக்கு ஆல்மண்ட் மில்க் போட்டு செஞ்சு கொடுங்க, அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன்னு தான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி என்னோட ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு அது வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்து எனக்கு ஆர்டர் வரணும் அப்படின்ட்டு நான் போடலை. ஆனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் கிளாஸ் டீட்டெயில் இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் ஒரு நியூவாக ஒரு சோப் வந்து கவு கீ வச்சு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவு கீ அண்ட் வந்து red wine. இந்த red wine பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்கஹாலிக் red wine, சரிங்களா, நான் ஆல்கஹாலிக் red wine. So இதை வச்சு அண்ட் இது கூடயே நான் வந்துட்டு பொமேக்ரானேட், அதாவது மாதுளை பழம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து தோலோடு சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதை ஃபில்டர் பண்ணி தண்ணி அதிகமாக சேர்க்கல, நான் ராவாக அரைச்சி வச்சிருக்கேன். ஃபில்டர் பண்ணி இதில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட் நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ இது வந்துட்டு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் செய்ய போகிறேன். எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி பெரிய ஜக்கில் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். அண்ட் இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் பக்கத்துலேயே. உங்களுக்கு நான் வந்து செய்கிறேன், ஒன்று ஒன்றுத்தையுமே வந்துட்டு நான் எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நான் வந்து கீ எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கால்குலேஷன் போட்டு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு கீ எவ்வளோ இருக்குன்றதை மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துடலாம், ஓகேங்களா. ஸோ இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் இருக்கு இல்லையா, அதை எல்லாமே வந்துட்டு நம்ம சோப் மேக்கிங்க்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இது நிற்குமா? கரெக்டாக நிற்கல. ஓகே, நான் இதை வச்சே வந்துட்டு பெரிய ஸ்கேல் இருக்கு, நான் அதை ஏன் யூஸ் பண்ணலாம், ஸ்பேஸ் அதுவே அடைச்சிடும், அப்புறம் வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியாதுன்றதுனால. இப்போ கீ வந்துட்டு எவ்வளோ அப்படி இருக்கு அப்படின்றத நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கீ சோப்பு பொறுத்த வரைக்கும் மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி பத்து கிராம் இருக்கு. ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் நல்லாவே ஆட் பண்ணிப்போம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தொம்போது.
ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு கிராம். ஸோ நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு கிராம். ஸோ இதையுமே வந்துட்டு நான் இதில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்துட்டு லை அதுக்கப்புறமேட்டு எல்லாமே வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு அகைன் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ கீ மட்டும் எனக்கு டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த கீயை ஒரு பிளெண்ட் பண்ணிக்கிறேன். இதில் எதுவுமே ஆட் பண்ணல, கொஞ்சம் ஈவனாக இருக்கணுன்றதுக்காக. அன்னைக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தது இல்லையா, அதனால். அண்ட் வந்து நான் லை சொல்யூஷன் அப்புறம் எல்லாமே இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணலாம் நம்ம. ஸோ இதை வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். வாட்டருக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொமிகிரானட் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குவோம். விடவே மாட்டேங்குது, கெட்டியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் வரேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்ச அளவுக்கு நான் வந்துட்டு இந்த இது பொமோகிரானேட் மில்க் இருக்கு இல்லையா, எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது கூட தான் நான் வந்து இந்த நான் ஆல்கஹாலிக் red wine வந்துட்டு மிக்ஸ் பண்ணி இந்த சோப் வந்து நான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? Okay fine. இப்போ இந்த பொமோகிரானேட் ஜூஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுவே வந்துட்டு தொண்ணூற்றி மூணு கிராம் கிட்டே இருக்கு. எனக்கு தண்ணியோட அளவு வந்துட்டு ஹண்ட்ரட் கிராம் தான் எனக்கு தேவை. ஸோ அதனால நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சத்தை லெஸ் பண்ணிக்கிறேன், ஃபிஃப்டி கிட்ட வர்ற மாதிரி பார்த்துக்கிறேன். பொமோகிரானேட் ஜூஸ் வந்து ஃபிஃப்டி கிராமும் red wine வந்துட்டு ஃபிஃப்டி கிராமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ கிட்டே இருக்குது. ஓகே, பரவாயில்ல. ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு இந்த red wine இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இந்த பொமோகிரானேட் அப்புறம் பீட்ரூட் இந்த மாதிரி சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம அரைச்சி இந்த மாதிரி வச்சுட்டோம்னா அதோட கலர் வந்து ஃபேட் ஆகும். ஸோ நம்ம இதில் ஜெல் செய்கிறோம் இல்லை what ever ஏதாவது செய்கிறோம்னா கலர் வந்து ஃபே ஃபேட் ஆகும், பட் பெனிஃபிட் வந்து அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து அதுக்கு ப அதுக்கு கூட நீங்கள் சிட்ரிக் ஆசிட் இந்த மாதிரி சே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இதில் red wine வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு டூ கிராம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தண்ணி அளவு தான் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோப்புக்கு தேவையான தண்ணி அளவு. நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கலர் கிடச்சிருக்கு. பட் இது வந்து சோப் செய்யும்போது இதே டார்க்னஸ் இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? லையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சோப்புமே நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மெயின் இன்க்ரீடியண்ட்டில் நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, லை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும்போது இந்த நேச்சுரல் தன்மையெல்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஃப்ரீஸ் பண்ணியோ இல்லை கொஞ்சம் கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த சோப்பை செய்யணும். அப்போ அந்த ஹீட் வந்து பேலன்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். ஓகேங்களா? நான் இப்போ வந்து இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு கூல் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரீஸ் பண்ணல, கூல் மட்டும் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ கூல் பண்ணிட்டு உங்ககிட்ட கண்டினியூ பண்ணுறேன். இப்போ ஒன் ஹவருக்கு நான் இதை வந்து கூல் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரீஸ் பண்ணல. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நீங்கள் தேவைன்னா ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் கூல் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து காஸ்டிக் சோடா ஆட் பண்ணி லையாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எப்பயுமே சோப்பு வந்து கற்றுக்கிட்டவங்களுக்கு தெரியும், தண்ணியில தான் வந்துட்டு காஸ்டிக் சோடாவை போடணும். ஓகேங்களா? க்ளவுஸ் வந்து ரொம்ப முக்கியம். சூப்பர் ஃபேட் விடாமல் தான் பண்ணுறேன். Because இதுவே நம்மளுக்கு கீ வச்சு செய்கிறதுனால அதுவே நல்லா இதுவாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கு கலர் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ டார்க்காக ஆகுதுன்ட்டு. கலர் அப்படியே டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், மெயின் இன்க்ரீடியண்ட்டில் அதாவது அடிட்டிவ்ஸில் காஸ்டிக் சோடாவை ஆட் பண்ணாதீங்கன்ட்டு. இப்போ நான் வந்து இந்த பொமோகிரானேட் அப்புறம் red wine சேர்த்ததில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு மாதிரி பொங்குது இல்லையா லைட்டாக, அந்த மாதிரி பொங்கும். அப்புறம் குப்பை மீன் எக்ஸ்ட்ராக்டில் நீங்கள் காஸ்டிக் சோடாவை போடும்போதும் மேலே ஒரு மாதிரி பொங்குற மாதிரி லைட்டாக இருக்கும். இந்த மாதிரி சில இன்க்ரீடியன்ட் கூட நீங்கள் வந்து காஸ்டிக் சோடா சேர்க்கும்போது ஒரு மாதிரி திப்பி திப்பி ஆகுறது, திரையிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக பொங்குறது. லெமன் சோப்லாம் செய்கிறீங்கன்னா அதில் நீங்கள் காஸ்டிக் சோடா செய் சே சேர்க்கும்போது இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும். அதனால தான் நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன், அதோட நேச்சுராலிட்டி போயிடும் அப்படின்றதுனால காஸ்டிக் சோடாவை டேரெக்டாக அந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டில் சேர்க்காதீங்க. இல்லைன்னா ஃப்ரீஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சிட்ரிக் ஆசிட் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நேச்சுரலாக சூஸ் பண்ணுறதுனால முடிஞ்ச அளவு எப்படி அதோட தன்மையை கா பாதுகாக்கணுமோ பாதுகாத்துக்கணும். சொல்லியிருப்பேன், அந்த ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கூல் பண்ணியிருக்கேன்னா அப்படி பண்ணியுமே எனக்கு வந்து அந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்குது. சில இன்க்ரீடியன்ட் இந்த மஞ்சிஸ்தா பவுடர் இந்த மாதிரி பவுடர்ஸ் வச்சு நம்ம சேர்க்கும்போது அந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்காது. நான் அதனால தான் சொல்லியிருப்பேன், பவுடர்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ரா இது ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அதோட நேச்சுராலிட்டி சுத்தமாகவே போயிடும் அப்படின்ட்டு.
இப்போ வந்து நான் ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணுறேன். வடிகட்டியே ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வடிகட்டி அப்படியே அதில் ஆட் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ பார்ட்டிகிள்ஸ்ன்ட்டு. நான் வடிகட்டி சேர்த்தாலுமே ஸோ இந்த மாதிரி வடிகட்டியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே அந்த பொம்மை கிரானட்டோட அதில் உள்ள ரியாக்ஷன் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம நேச்சுரலாக சோப்பு செஞ்சாலுமே சில இன்க்ரீடியன்ட், நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ வந்து பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் ஓரம் கட்டிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு லை சொல்யூஷனை ஆட் பண்ணுறேன் நான். கொட்டாத வரைக்கும் சந்தோஷம். இதில் வந்து புதுசாக ஒன்று நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது சிட்ரிக் ஆசிட் வேறு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் எப்படி வருதுன்ட்டு எனக்கே தெரியாது. ஏன்னா நான் வந்து சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணி சோப் செஞ்சதே இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேஸ் வந்திருக்கு. ஸோ நான் வந்து இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். Because கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்பு. ஓகேங்களா? அதனால் டக்குன்னு ட்ரேஸ் ஆகுது. நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ இதில் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ்க்காக சேம் லவ் பேரடைஸ் அப்படின்ற ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் தான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ராக்ரன்ஸோ எசென்ஷியல் ஆயிலோ போட்டுட்டு நீங்கள் நிறைய பிளெண்ட் பண்ண வேண்டாம். பிளெண்டர் வந்து ஆக்சுவலி எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டைமை சேவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நல்ல சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வரதுக்கும் தான். ஆனால் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இங்கே போர் பண்ண முன்னாடி இங்கே வந்து கட்டி ஆயிரும். ஸோ அந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ கலர் வந்து சூப்பராக வந்திருக்கு. ட்ரேஸுமே வந்து நல்லா வந்திருக்கு. சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். But citric acid must need இல்லை. பிஹெச் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் தான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் அன்மோல்ட் பண்ணுறதுக்குலாம் எப்படி வருது அப்படின்றத.
சரி, ஓகே, இப்போ வந்து போர் பண்ணிடுறேன் நான். போர் பண்ணிவிட்டு நான் ஒரு மூணு மணி நேரத்தில் அன்மோல்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்பை வந்து யூஸ் பண்ணணும். கலருமே ஃபேட் ஆகும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரா இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதோட கலர் வந்து சில கலர் வந்து ஃபேட் ஆகி கொஞ்சம் அப்படி இருக்கும், சில கலர் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பட் பெனிஃபிட் அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் அன்மோல்ட் பண்ணுறேன். அன்மோல்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லாவே ஹார்டாக ஆயிருக்கு. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மட் அப்புறம் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் நீங்கள் பிஹெச் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you so much. Tata, bye.